எலெக்ஷனுக்கு இன்னும் ஆறு நாட்கள் தான் இருக்க நிலையில தேர்தல் பிரச்சாரம் இப்போ சூடு பிடிச்சிருக்கு. பாஜக தலைவர்கள் தமிழகத்தை முற்றுகையிட்டு வர நிலையில இதற்கு போட்டியா தமிழகத்துல தன்னோட பிரச்சாரத்தை Rahul gandhi ஸ்டார்ட் பண்ண போறாரு. தமிழகத்துல எம்பி தேர்தலுக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு. அரசியல் கட்சி தலைவர்களும் தமிழகம் ஃபுல்லாவே சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டு வராங்க. தமிழக தலைவர்கள் மட்டும் இல்லாம தேசிய தலைவர்களும் தமிழகத்துல முகாமிட்டு ஓட்டு சேகரிப்புல ஈடுபட்டு வராங்க. அந்த வகையில மூத்த congress தலைவர் Rahul gandhi இன்னைக்கு தமிழகத்துல தன்னோட பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்றாரு. இதுக்காகவே Tirunelveli டு திருச்செந்தூர் ரோட்ல தனியார் பள்ளி வளாக மைதானத்துல பிரம்மாண்ட மேடை அமைக்கப்பட்டிருக்கு. Tirunelveli, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை தொகுதிகள்ல இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடுற வேட்பாளர்களை ஆதரிச்சு பாளையங்கோட்ல பெல்பள்ளி மைதானத்துல Rahul gandhi இன்னைக்கு பிரச்சாரம் பண்றாரு. இதற்கான முன்னேற்பாடு பணிகளை தமிழக congress தலைவர் செல்வ பெருந்தகை, முன்னாள் மாநில தலைவர் தங்கபாலு உள்ளிட்டோர் நேத்து ஆய்வு செஞ்சாங்க. tamilnadu congress தலைவர் செல்வ பெருந்தகை இதை பத்தி சொல்லும்போது, பொதுக்கூட்டம் நடக்கிற மேடைக்கு மாலை நாலு மணிக்கு Rahul gandhi வராரு. அவர் ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கின பிறகு கார்ல மேடைக்கு போகும்போது ரோட் ஷோ நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. congress கட்சி கடல் போல இருக்கு, சின்ன சின்ன அலைகள் போல கட்சியில சில பிரச்சனைகள் ஏற்படலாம், அதையெல்லாம் பேசி தீர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம Rahul gandhiயோட வருகை பத்தி பிரத்யேகமான அறிக்கை ஒன்னையும் செல்வ பெருந்தகை விடுத்திருக்காரு. அந்த அறிக்கையில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்களை மத ரீதியா பிளவுபடுத்துற பாஜகவோட அரசியலுக்கு எதிரா கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் நாலாயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு முதல் கட்ட இந்திய ஒற்றுமை பயணம், மணிப்பூர்ல இருந்து மும்பை வரைக்கும் ஆறாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு இரண்டாம் கட்ட ஒற்றுமை நீதி பயணம், இதெல்லாமே Rahul gandhi மேற்கொண்டிருக்காரு. இதற்கு மக்கள் கிட்ட பெரிய ஆதரவு கூட கிடைச்சது. இந்த நிலையில இந்தியா கூட்டணி சார்புல இன்னைக்கு மாலை மூணு மணிக்கு Tirunelveli பெல் மைதானத்துல நடக்க போற மாபெரும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்துல Rahul gandhi பங்கேற்க இருக்காரு. அதை தொடர்ந்து மாலை ஆறு மணி அளவுல Kovai Chettipalayam L and T bypass ரோட்ல நடக்க போற பொதுக்கூட்டத்துல தமிழக முதல்வர் ஸ்டாலினோட சேர்ந்து பங்கேற்க இருக்காரு. பாஜக ஆட்சி அமைஞ்சதுல இருந்து சமூக நீதியில அக்கறை இல்லாமையும் இடஒதுக்கீடு முறைக்கு மாற்றாகவும் நிறைய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராங்க. இதனால உரிய பிரதிநிதித்துவம் இல்லாம சமூக நீதி ரொம்பவே கடுமையா பாதிக்கப்பட்டு வருது. ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷத்துல இருந்து தேசிய தகுதி அண்ட் நுழைவுத் தேர்வின் கீழ் மாநிலங்கள்ல இருக்கிற மருத்துவ கல்லூரிகள்ல சேர்றதுக்காக இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்படவே இல்லை. இதனால மத்த பிற்படுத்தப்பட்டோருக்கான பத்தாயிரம் இடங்கள் பறிபோனது மட்டும் இல்லாம அந்த இடங்கள் பொது பிரிவுக்கு ஒதுக்கவும் பட்டிருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு இந்தியா கூட்டணி வின் பண்ணி ஆட்சியில மாற்றம் ஏற்படும். அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி சமுதாயத்துல இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி இடஒதுக்கீட்டுல மறுக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுத்து சமூக நீதியை நிலைநாட்டுவோம் அப்படின்னு நாட்டு மக்களுக்கு Rahul gandhi வாக்களிச்சிருக்காரு. சோ Tirunelveli கோவையில Rahul gandhi பங்கேற்கிற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்களுக்கு பொதுமக்கள் அதிக அளவுல திரண்டு வரணும் அப்படின்றது அந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கு.